ஹாஸ்பிட்டல்ல இங்க டாக்டர் சொன்னதுனால வேற வழி இல்லாம இங்க வெண்ணிலாவை வீட்டுக்கே கூட்டிட்டு வர வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல தான் விஜய் இருக்காங்க. இதனால காவேரி கிட்ட கேட்கும்போது காவேரிக்கு வேற வழி இல்ல, அவங்க அம்மான்ற மாதிரி தான் சொல்லி ஆகணும். அதனால இங்க சரின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. அதுக்கு பிறகு இங்க ராகினி வந்து என்னென்னமோ இங்க பேசி இங்க காவேரியை கஷ்டப்படுத்திட்டு போகவும் செய்ய காவேரிக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுது. அதுக்கு பிறகு அவங்க ஆஃபீஸ் கிளம்பி போயிடுறாங்க. அவங்க ஆஃபீஸ் கிளம்பி போனதுக்கு பிறகுதான் எங்க விஜய் என்ன பண்றாங்க, நேரா எங்க வெண்ணிலாவை கூட்டிட்டு வீட்டுக்கும் வராரு. வீட்டுக்கு வந்த பிறகு தாத்தாட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. தாத்தா இந்த மாதிரி நடந்து போச்சு, அங்க டாக்டர் வந்து வச்சு பாத்துக்க கூடாதுன்னு சொல்றாங்க, அதனாலதான் தாத்தா நான் வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டேன்னு சொல்லி கேட்கும்போது, சரிப்பா என்கிட்ட கேக்குறது சரி, இதனால காவேரி கிட்ட கேட்டியா, காவேரி என்ன சொன்னான்னு சொல்லி கேட்கும்போது, காவேரியா அவ சரின்னு தாத்தா சொன்னா, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் தாத்தா இருக்கு, என்ன பண்றது, எங்க வெண்ணிலாவுக்கும் சரியாகணுமே அப்படின்னு சொல்லி, சரி தாத்தா நான் வெண்ணிலாவை கொண்டு ரூம்ல படுக்க வச்சுட்டு பிறகு நானும் ஆஃபீஸ் போறேன்னு சொல்லி அங்கேருந்து கிளம்புறாங்க விஜயும். சரின்னு எங்க வெண்ணிலாவை ஓரளவு சமாதானப்படுத்தி இருக்க வச்சுட்டு அங்கேருந்து விஜயும் கிளம்பி நேரா ஆஃபீஸ்க்கு போறாங்க. அதுக்கப்புறம் தான் எங்க வீட்டுல வெண்ணிலாவும் தனியா இறந்துகிட்டு இருக்காங்க. தாத்தா பாட்டி தான் வெண்ணிலாவும் கவனிச்சுக்கவும் செய்யறாங்க. இதெல்லாம் ராகினிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திரும்ப வெண்ணிலா வீட்டுக்கு வந்ததை நினைச்சு சந்தோஷப்படுறேன். ஏன்னா அவ திரும்ப ஹாஸ்பிட்டலே இருந்துருவாளோன்னு ஒரு பயம் எனக்குள்ள இருந்துகிட்டே தான் இருந்தது. ஆனாலும் பரவாயில்ல, எங்க விஜய் வெண்ணிலாவா விடுற மாதிரி இல்ல. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா காவேரி அவன் மனசுல இருந்து தூக்கி விட்டுட்டு இங்க வெண்ணிலாவை எப்படியாவது அவர் மனசுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு இங்க ராகினி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆபீஸ்க்கு போற விஜய் அங்க காவேரி கிட்ட பேசுறதுக்காக போக காவேரி நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால சரி நமக்கு நேரம் இல்லை, இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காவேரி கிட்ட பேசி புரிய வைக்கலாம்னு நினைச்சிட்டு இவரும் தன்னுடைய கேபினுக்கு போக, என்ன விஜய் வந்துட்டு நம்மள்ட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம போறாரே நினைச்சு காவேரி ரொம்ப கவலையோட இருக்கவும் செய்யறாங்க. அப்பதான் எங்க விஜயை பாக்குறதுக்கு ஆஃபீஸ்ல ஒரு ஆள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு விஜய்க்கு இன்ஃபர்மேஷன் வர்றது. சரி அவரை வெயிட் பண்ண சொல்லுங்க, நான் கொஞ்ச நேரத்துல மீட்டிங்லாம் முடிக்கணும், முடிச்சுட்டு வந்து அவரை மீட் பண்றேன்னு சொல்லி எங்க விஜய் தன்னுடைய வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஆளை கூப்பிடவும் செய்யறாங்க. அதுக்கு இடையில எங்க காவேரியும் ஒர்க் பண்ணிட்டே இருக்காங்க. உள்ள போற அவரும் எங்க விஜய்கிட்ட பேசவும் செய்யறாரு. நீங்க தானே விஜய்ன்னு சொல்லும்போது, ஆமா நீங்க யாரு அப்படின்ற மாதிரி விஜய் கேக்குறாங்க. நான் யாருன்னு நீ தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுமான்னு சொல்லும்போதும், என்னங்க ஒரு மாதிரி பேசுறீங்கன்னு சொல்லி விஜய் கேட்கும்போது டக்குன்னு தான் கண் பின்னாடி இருந்த கைத்துப்பாக்கியை எடுத்து நீட்டவும் செய்ய, ஹலோ யாருங்க நீங்க அப்படின்னு பயத்துல விஜய் கிளம்பி நிற்கவும் செய்யறாரு. நான் யாருன்னு உனக்கு தெரியணுமா அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப அதே வார்த்தை கேட்க, என்னங்க நீங்க வந்ததுல இருந்து அதே பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு விஜய் ரொம்ப கோவத்தோட அந்த ஆளுகிட்ட பேசவும் செய்ய அவர் அப்பதான் விஷயத்தையே சொல்றாரு. இப்பதான் நான் யாருன்னு உனக்கு தெரியுமா, நான் தான் வெண்ணிலாவோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொன்னதும் இதை கேட்ட விஜய்க்கு அதிர்ச்சி ஆகுது. என்னது வெண்ணிலாவுடைய ஹஸ்பண்டா? ஆமா வெண்ணிலாவுடைய ஹஸ்பண்ட்னு சொல்றீங்களே, நான் எப்படி உங்களை நம்புறதுன்னு சொல்லும்போது தான் போட்டோவை எடுத்து காட்டவும் செய்யறாங்க. வெண்ணிலா ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்து மெமரி லாஸ் ஆகி சுயநினைவு இல்லாம இருந்துகிட்டு இருக்கா, அவளை எப்படி நீங்க கல்யாணம் பண்ணீங்க, இதெல்லாம் நம்புற மாதிரி இல்ல. சரி அப்படி கல்யாணம் பண்ண நீங்க அவளை விட்டுட்டு எதுக்கு இருக்கணும், அவ கூடவே இருந்தவளை பத்திரமா பாத்துக்க வேண்டியதுன்னு சொல்லி கேட்கும்போது, அதுக்கு அவரும் அது என்னுடைய சுச்சுவேஷன் அப்படி, அவ கூட இருந்து பாத்துக்க முடியாத சுச்சுவேஷன்ல நானும் போயிட்டேன். அதனால அந்த இடத்த நான் வந்துட்டு தக்க வச்சுக்க என்னால முடியாமலும் போயிடுச்சு. இப்போ வெண்ணிலாவை தேடி நான் அலைஞ்சு திரிஞ்சு வந்தப்போ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்கதா அங்க இருக்க டாக்டர் ஒருத்தவங்க தான் எனக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னாங்க. அங்க வந்து பார்க்கும்போது வெண்ணிலாவை காணும். டாக்டர் கிட்ட விசாரிக்கும் போது அவருடைய லவ்வர் தான் வந்து கூட்டிட்டு போயிட்டதா சொல்றாங்க. இப்ப வரைக்கும் நீ வெண்ணிலாவை லவ் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்கவும் செய்ய, கொஞ்சம் நிதானமா இருங்க, நான் சொல்ல வர விஷயத்தை கேளுங்கன்னு சொல்லும்போது வெண்ணிலா எனக்கு மட்டும்தான், வெண்ணிலாவை நான் தான் பக்கத்துல இருந்து கூட இருந்து கவனிச்சுக்கவும் செய்வேன். என் ஃபேமிலியில நான் வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டது பிடிக்காதனாலதான் சரின்னு சொல்லி என் ஃபேமிலிக்காக இல்லைனாலும் நான் வெண்ணிலா கூட இருக்கணும்னு நினைச்சு முடிவு பண்ணி இப்ப நான் அவ கூட வந்திருக்கேன். அவளுக்கு ட்ரீட்மெண்ட்ல நான் கொடுத்துட்டு இருந்த நேரத்துல அவ எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் அவளை நான் எவ்வளவோ தேடி அலைஞ்சும் எனக்கு கிடைக்கவே இல்லை. ஆனா இப்போ இங்க இருக்க ஹாஸ்பிட்டல் மூலமா தான் எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது. அவளை தேடி வந்த பார்த்தா அவளை காணும். வெண்ணிலாவை என்கிட்ட திருப்பி அனுப்ப போறியா இல்லையான்னு சொல்லி இங்க ரொம்ப சத்தமும் பேசவும் செய்யறாங்க. இதை பக்கத்துல இப்ப கேபின்ல இருக்க காவேரிக்கு கேட்க செய்து, என்ன விஜய் கேபின்ல ஒரே சத்தமா இருக்கேன்னு சொல்லி எந்த அவசரமா ஓடி வராங்க. ஓடி வந்தா இங்க துப்பாக்கியோட நின்னுட்டு இருக்க ஆளை பார்த்து எங்க காவேரிக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. ஹலோ யாருங்க நீங்க, என்ன பண்றீங்கன்னு எங்க காவேரி ரொம்ப அதிர்ச்சியில நிக்க, காவேரி நீ கொஞ்சம் போமா நான் பேசிக்கிறேன்னு சொல்லுறாங்க எங்க விஜயம். ஆனா அதெல்லாம் கேட்காத அவரு, என் வெண்ணிலா எங்க வச்சிருக்க, ஒழுங்கு மரியாதையா என் வெண்ணிலாவை என் கூட அனுப்பி வைன்னு சொல்லும்போது, உன் மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லை, இப்படி ஆக்ரோஷமா இருக்கிற உன் கூட எப்படி வெண்ணிலாவை நான் நம்பிக்கையோட அனுப்பி வைக்க முடியும்னு சொல்லும்போது, அவ என்னுடைய ஒய்ஃப், அவளை ஏன் கூட அனுப்பி வைக்கிறதுல உனக்கு என்ன கஷ்டம், நீ அவளை வேண்டான்னு சொல்லி தூரமா ஒதுக்கி வச்சிருந்ததுனாலதான் இன்னைக்கு அவளுக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லி இங்க ரொம்ப சத்தம் போடவும் செய்யறாங்க. ஹலோ, என் லைஃப்ல என்ன நடந்ததுன்னே தெரியாம நீங்க உங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி இங்க விஜய் ரொம்ப கோவமா பேசவும் செய்ய, இங்க பாரு என் வெண்ணிலா எனக்கு திருப்பி கிடைக்கல, அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்னு சொல்லி அந்த துப்பாக்கி கையோட நிக்கவும் செஞ்சிட்டு இருக்காரு. ஒரு அளவுக்கு மேல இங்க விஜய் வந்துட்டு பொறுத்து பொறுமையா பேசிட்டு இருக்கும் போது இதையெல்லாம் வெளியில நின்று பாத்துக்கிட்டு இருக்க அவருடைய பையன் என்ன பண்றாங்க, உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. போலீஸ் அந்த இடத்துக்கு வந்ததும் இங்க வந்து நினைக்கிற ஆளு வந்து ரொம்ப பயந்து போயிடுறாரு. அதுக்குள்ள போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்னு சொல்லி ரொம்ப சத்தம் போட, என்ன சார் என்ன பிரச்சனை, ஒழுங்கா துப்பாக்கி கீழே போடுன்னு சொல்லி அவரே உழவு கெஞ்சுறாரு. பக்கத்துல நிக்கிற காவேரியும், சார் நாங்க சொல்றதை தயவு செஞ்சு கேளுங்க, துப்பாக்கி கீழே போடுங்க, என்ன நடந்ததுன்னு நாங்க அதுக்கப்புறம் சொல்றோம்னு சொல்லும்போது உங்க யாரையும் நான் நம்ப மாட்டேன்னு சொல்லி எங்க துப்பாக்கியோட நிக்கிறப்போ எங்க விஜய் சொல்றாங்க, சார் இவரை பார்க்கும்போது எனக்கு ஏதோ ஒரு மாதிரி தோணுது, தயவு செஞ்சு இவரை கூட்டிட்டு போங்க, இவரெல்லாம் நம்பி என்னால எப்படி வெண்ணிலாவை அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லி எங்க விஜய் சொன்ன உடனே எங்க அங்க நிக்கிற துப்பாக்கி கையோட நிக்கிற அந்த அவருக்கு ரொம்ப கோபம் வந்துருது. உன்னை விஜயை நோக்கி சுட பார்க்க போது அப்போ அங்க நிக்கிற காவேரி ஓடி வந்து தடுக்கும் போது அவங்களுக்கு காயம் பட்டுறது. லேசான புல்லட் காயம் அவங்க கையில பட்ட உடனேயே அங்கனே துடி துடிச்சு கீழே விழவும் செய்ய எங்க விஜய்க்கு பதறி துடிச்சு போயிடுறாங்க. என்னாச்சுமான்னு சொல்லி எங்க காவேரியை தூக்கிக்கிட்டு நேரா ஹாஸ்பிட்டலுக்கு ஓடவும் செய்ய அதுக்கிடையில அவரை பிடிச்சிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கவும் செய்யறாங்க. அதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டல்ல இருக்க காவேரியை பாக்குறதுக்காக எங்க தாத்தா பாட்டின்னு எல்லாருமே ஓடி வரவும் செய்ய, என்னாச்சுவா விஜய்னு விஜய்கிட்ட கேட்கும் போது விஜய் எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க எங்க தாத்தா கிட்ட. என்னப்பா இது புது குழப்பமா இருக்கு, வெண்ணிலாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒருத்தன் வந்து நிக்கிறானா, அது எப்படிப்பா அப்படின்ற மாதிரி சொல்லவும் செய்யும். ஆமா தாத்தா எனக்கும் சந்தேகமா தான் இருக்கு, இப்பதான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்ணாங்க, அவங்கிட்ட வெண்ணிலா கூட அவன் எடுத்த போட்டோஸ் எல்லாம் இருக்கிறதா கூட சொல்றாங்க, இப்போ என்ன தாத்தா பண்றது அப்படின்னு சொல்லும்போது காவேரிக்கு இப்போ எப்படி பாருக்க, அந்த பிரச்சனையை அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லும்போது என்ன டாக்டர் எதுவும் வந்து சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பவே டாக்டர் வராங்க. என்னாச்சு டாக்டர்னு சொல்லி எங்க டாக்டர் கிட்ட கையை பிடிச்சிட்டு ஊன்னு அழுகும்போது அப்பதான் எங்க டாக்டர் சொல்றாங்க, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க கையில இந்த புல்லட்லாம் எடுத்தாச்சு, ஆனா இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கணும், கையை அசைக்க கூடாது, அவங்கள கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க, இது கொஞ்சம் சிவியரான ஒரு கேஸ் மாதிரி தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இன்னும் கொஞ்சம் ஆளை இறங்கி இருந்ததுன்னா கையை எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் கூட வந்திருக்குன்னு சொன்னது. இதை கேட்ட விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது. அதுக்கு பிறகு இதை கேட்ட ராகினி ரொம்ப சந்தோஷத்துலதான் இறந்துகிட்டு இருக்காங்க. இல்ல தாத்தா, இதுக்கப்புறம் காவேரிக்காக நான் யோசிக்க வேண்டியது இருக்கு. வெண்ணிலாவை நான் இனிமே என் கூட வச்சு பாத்துக்க போறது கிடையாது. அவனை பத்தி விசாரிச்சு அவனுக்கு உண்மையிலேயே இங்க வெண்ணிலா தான் ஒய்ஃப்னா கண்டிப்பா வெண்ணிலாவை அவங்க கூட ஒப்படைக்கிறதுல எனக்கு எந்தவித ஆட்சேபனை இல்லைன்னு எங்க விஜய் சொல்ல செய்ய இதை கேட்ட ராகினி அதிர்ந்து போய் தான் நிக்கிறாங்க. அதுக்கு பிறகு இங்க விஜய் என்ன பண்றாங்க, நேரா போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. அங்க இருக்கிற அந்த ஆளை பார்த்துட்டு உண்மையை சொல்லு, வெண்ணிலாவை நீ எப்ப பார்த்தா, எப்பயிலேருந்து அவளை உனக்கு தெரியும்னு சொல்லும்போது, நான் ஒரு டாக்டர் சார், வெண்ணிலா என்னிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தவ தான். அப்போதுலேருந்து எனக்கு அவ மேல ஒரு சின்ன சிம்பதி கிரியேட் ஆனது. அது லவ்வா மாறி அதுக்கு பிறகு நானே அவளை கல்யாணமும் பண்ணினேன். சுயநினைவு இல்லைனாலும் கூட அவளை நான் கல்யாணம் பண்ணி பாத்துக்கணும்னு நினைச்சேன். ஆனா என் ஃபேமிலியில இருக்க யாருக்கும் அவ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கிறதும் அவ யாருன்னே தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறேன்னு சொல்லி எங்க வீட்டுல பெரிய பிரச்சனை நடந்தது. சரி, ட்ரீட்மெண்ட் முடிகிற வரையும் அவரை ஹாஸ்பிட்டல்ல இருந்து பாத்துக்கணும்னு நினைச்சு ஹாஸ்பிட்டல்ல இருந்து வச்சு பாத்துக்கும் போது ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெண்ணிலா எங்க போனான்னு கூட எனக்கு தெரியவே இல்லை. என்னென்னமோ ட்ரை பண்ணி அவளை கண்டுபிடிக்கிறதுக்காக நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணேன். இப்படியே நாட்கள் தான் ஓடுனதை தவிர எனக்கு வெண்ணிலா கிடைக்கவே இல்லை. சரி, எப்படி இருந்தாலும் ட்ரீட்மெண்ட்டுக்காக ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி தானே ஆகணும். அதனால தான் அவளை பற்றின டீட்டெயில்ஸ் ஒன்று ஒன்றையும் நான் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் கொடுத்து வச்சிருந்தேன். இப்போ நீங்கள் கடைசியாக பார்த்த ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் எனக்கு ஃபோன் வந்தது. அவங்க சொன்ன விஷயம் தான் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியை கொடுத்தது. இங்கே வெண்ணிலாவோட காதலர் தான் இப்போ கூட்டிட்டு போயிருக்காங்கன்னு சொன்னதுக்கு பிறகு என்னால் அதுக்கப்புறம் பொறுத்து இருக்க முடியலை. அதான் வெண்ணிலாவை தேடி நானே வந்துட்டேன்னு சொல்ல, இது முதலே சொல்லியிருக்கலாமே சார், நீங்க பாட்டுக்கு இப்ப பாருங்க உங்களால என் ஒய்ஃப் உங்க ஒய்ஃபா அப்படின்னு அப்பதான் அவருக்கு விஷயம் தெரியுது. ஆமாங்க, வெண்ணிலா நானும் ஒரு காலத்துல லவ் பண்ணிருக்கலாம். ஆனா இப்போ நான் என்னுடைய ஒய்ஃபை தான் லவ் பண்றேன். என் ஒய்ஃப் தான் எனக்கு எல்லாமே. நான் இன்னொரு லைஃப்ல செட்டில் ஆகிட்டேன். வெண்ணிலாவை குணப்படுத்துறதுக்காக தான் அவளை நான் கூட்டிட்டு வந்து வச்சு பாத்துக்கிறேன். அதுக்கு தான் சார் நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்கன்னு சொல்றதுக்குள்ள நீங்க போலீஸ் வந்ததும் அதை பதட்டத்துல நீங்களும் துப்பாக்கி அழுத்த அது இப்போ காவேரி கையில புல்லட் பஞ்சு, அவ பாவம் என் ஒய்ஃப் என்னால இப்ப ரொம்ப கஷ்டப்படுறான்னு சொல்லும்போது, சார் என்னை மன்னிச்சிருங்க, உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, உங்க ஒய்ஃப் இருக்காங்கன்னு நானும் தெரியாம நானும் ஏதேதோ செஞ்சுட்டேன், தவறா பேசிட்டேன், மன்னிச்சிருங்க சார்னு சொல்ல, சரி சார் நானே கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்குறேன், இவரை கூட்டிட்டு போறேன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எங்க விஜயும் நேரா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வர வெண்ணிலா அவரும் காவேரியை எட்டி பார்த்துட்டு சாரி சார்னு சொல்லி எங்க மன்னிப்பு கேட்கறாங்க. என்ன இது புதுசான ஒரு ஆளு, அதுவும் எங்க வெண்ணிலாவுடைய கணவர்னு சொல்லி வந்து நிக்கிறானேன்னு சொல்லி ரொம்ப அதிர்ச்சியில இருக்கவும் செய்றாங்க. வெண்ணிலாவை எங்க பாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வரும்போதான் வெண்ணிலா அவரை பார்த்து ரொம்ப பதட்டப்படுறதையும் அங்க உன் முகம் மாதிரி ஆகுறதையும் கவனிக்க, வெண்ணிலா என்ன மறந்துட்டியாமா அப்படின்னு சொல்லும்போது வெண்ணிலாவுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. சார் இனிமே நானே அவளை பாத்துக்கிறேன்னு சொல்லும்போது வெண்ணிலாவுக்கு ஞாபகம் வர மாதிரி மாது நீங்க என் பக்கத்துல எங்க கூட எங்க வீட்டுல இருந்தா நல்லதுன்னு எங்களுக்கு தோணுதுன்னு விஜய் சொல்லவும் செய்யறாரு. விஜய் சொன்னதை கேட்டு சரிங்க சார், அவளுக்கு நினைவு வந்த பிறகு கண்டிப்பா அவளுக்கு உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுட்டா கண்டிப்பா அதை மறந்துட்டு என் கூட வந்துருவான்னு நினைக்கிறேன். எங்களுக்கு கல்யாணம் ஆனதை கூட ஒரு ப்ரூஃபா அவகிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லி அவரும் சொல்ல தாத்தா பாட்டிக்கு ஒரு பெரிய நிம்மதியாகவும் இருக்கு. காவேரியை போய் பார்க்கணுன்றதுக்காக எங்க விஜயும் ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.